முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் ஊரக பகுதிகளில் உள்ள அரசு உதவி பெறும் தொடக்கப் பள்ளிகளிலும் இன்று முதல் விரிவாக்கம் செய்யப்பட்டுள்ளது. இத்திட்டத்தை திருவள்ளூர் மாவட்டத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்து குழந்தைகளுடன் அமர்ந்து உணவருந்தினார். அரசு உதவி பெறும் தொடக்கப் பள்ளிகளுக்கும் காலை உணவு திட்டம் விரிவுபடுத்தப்படும் என்று நிதிநிலை அறிக்கையில் அறிவிக்கப்பட்டது. அதை செயல்படுத்தக்கூடிய விதமாக பெருந்தலைவர் காமராசரின் பிறந்த நாளில் திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூரில் கீழச்சேரி கிராமத்தில் உள்ள புனித அன்னாள் அரசு உதவி பெறும் தொடக்கப் பள்ளியில் காலை உணவு திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். இதற்காக பள்ளிக்கு வந்த முதலமைச்சரை குழந்தைகள் ரோஜா மலர்களை கொடுத்து அன்புடன் வரவேற்றனர். அதனை பெற்றுக்கொண்ட அவர் குழந்தைகளை வாஞ்சையுடன் கொஞ்சி மகிழ்ந்தார். பின்னர் பெருந்தலைவர் காமராசரின் உருவப்படத்திற்கு அவர் மலர் தூவி மரியாதை செலுத்தினார்.
நன்றி ஐயா. இப்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு திருவள்ளூர் மாவட்ட நிர்வாகம் சார்பாக மதிப்பிற்குரிய திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் மற்றும் பள்ளி குழந்தைகள் நினைவு பரிசு வழங்குவார்கள். மிக்க நன்றி ஐயா.
தன்னுடன் அமர்ந்து உணவருந்திய இரண்டு குழந்தைகளுக்கு அன்புடன் உணவை அவர் ஊட்டி மகிழ்ந்தார். காலை உணவு திட்டம் தங்களுக்கு பெரும் உதவியாக இருக்கும் என்று குழந்தைகளும் பெற்றோர்களும் தெரிவித்தனர்.
என் ஊர் வந்து மப்பேடு. எங்கள் மம்மி டாடி வந்து கூலி வேலைக்கு அந்த மாதிரி போயிடுவாங்க. அதனால வந்து எங்களால் சாப்பிடக்கூட முடியாது. காலையில் காலை உணவு திட்டம் ஏற்படுத்துறதுனால எங்களுக்கு ரொம்ப மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது. முதல்வர் தாத்தா கூட எங்கள் கூட உக்காந்து சாப்பிட்டாரு. எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நாங்கள் ஒரு சில டைமில் சாப்பிடாம கூட வந்திருக்கோம். மதிய உணவு திட்டம் தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ காலை உணவு திட்டம் முதல்வர் ஐயா அவர்களுக்கு எங்களுக்கு கொடுத்ததுல வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கிச்சடி, காய்கறி சாம்பார்.
என் பெயர் ஆசினி. நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். காலை உணவு தந்த முதலமைச்சர் தாத்தாவுக்கு மிகவும் நன்றி.
எப்படி இருந்தது சாப்பாடுலாம்?
நல்லா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு.
என்னென்ன சாப்பிட்ட?
கிச்சடி, பொங்கல், சாம்பார்.
முதலமைச்சர் காலை உணவு திட்டம் மிக ஒரு சிறப்பான ஒரு திட்டம். இந்த பள்ளியில் படிக்கிற குழந்தைங்கள்லாம் ரொம்ப ஏழ்மையான குழந்தைங்க. காலையில் வீட்டில் சில குழந்தைங்க சாப்பிட்டும் வராங்க, சில குழந்தைங்க சாப்பிடாம சாப்பாடு இல்லாமலும் பசியோடு இங்கே வந்துடுறாங்க. உலகத்திலேயே மிக சிறந்த ஒரு விஷயம்னா ஏழை மக்களுக்கு உணவு, ஏழை குழந்தைங்களுக்கு உணவு கொடுப்பு தான்.
வணக்கம், என் பெயர் லோகேஸ்வரி. நாங்கள் மப்பேட்லேருந்து வரோம். என் ரெண்டு குழந்தைங்களும் புனித அண்ணா தொடக்கப்பள்ளியில் தான் படிக்கிறாங்க. இந்த காலை உணவு திட்டம் வந்ததுக்கு மிகவும் நன்றி. நாங்கள் ரெண்டு பேரும் ஒர்க்கிங் பேரண்ட்ன்றதுனால காலையில் எழுந்து என்ன சமைச்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் நர்வஸாகவே இருக்கும், ஒரு டென்ஷனாக இருக்கும். அந்த டென்ஷன்லாம் இல்லாமல் பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போனால் காலையில் டிஃபன் சாப்பிட்ருவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் படிக்கிற காலத்துலலாம் வந்து மதிய உணவு, மதிய சத்துணவு மட்டும்தான் வழங்கிட்டு இருந்தாங்க. ஆனால் என் பிள்ளைங்க படிக்கிறப்போ காலை உணவு காலை உணவும் தராங்க, மதிய உணவும் தராங்க. இது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த காலை உணவு திட்டத்தை வழங்கிய முதலமைச்சர் ஐயாவுக்கு மிகவும் நன்றி.